அம்மா நீங்க கோதண்ட அங்கிள் சொல்லுவாங்கம்மா, காப்பு கட்டியிருக்கிற கோதண்ட அங்கிள் நீங்க சொல்லுவாருமா.
சும்மாவா சொல்லு. ஆ, இந்த மாரி தொழில் இருக்காது. யாருன்னு கேட்டேன். யாரு?
அம்மா நான் ஒரு அனாதம்மா.
அண்ணாத வந்த உடனே மா பிச்சைக்காரம்மா பிச்சைக்கார அப்பா நீ வந்தது சூத்திர கை வைக்கிற அப்பா அப்பான்னு சொல்லுது பாரு. திருடனுக்கு திருடனுக்கு வந்தது எந்த பஸ் எந்த பஸ்ஸுக்கு பாரு.
அவன் சௌகரியமா இருக்கிற உள்ள பச்சின்னு கேட்டான் அவன்.
யாரு? சார போட்டாங்க, சார போட்டாங்க சொல்றாங்க. எந்த பஸ் பாரு, அரப்பு மாட்டோம்.
முடிவுல ஒரு பாம்பு எடுத்துக்கிட்டா நல்லா குடிக்காத உங்களுக்கு.
என்ன என்ன வரோம்? ஏய், என்ன என்ன ஒரு அஞ்சு சின்ன இருக்குது பாரு. ஒரு பிச்சைக்காரருக்கு ஒரு அடக்க உடக்கல்ல. ஏ யாரு வாங்குற கூடிங்க பாரு பாரு. என்ன இது நேரத்துல கேட்டு பாரு பாரு. யாரு யாவா? என் ஆம்பளை வந்து அப்பான்னு தான் ஆடிக்கூடாதான். என்ன தப்பு தப்பாட்டுக்கு நான் விடுவா என்னங்க?
மனோ, நான் பார்க்கறதுக்கே பாவம் பாவமா இருக்குது.
ஆ தெரியல.
யாருன்னே தெரியல. அவனுக்கு என்ன சாப்பிடுறது போட்டு அனுப்பு. நான் பந்தல்ல இருக்கிறேன். எனக்கு வர சொல்ல பதினெட்டு நாற்பத்தெட்டு ரெண்டு வாங்கினு வா.
ஓ பேட்டை கொடை கம்னு எங்களை வாய விட மாட்டீங்க பாரு. போடு போடுமே போடுமே.
என்ன அது பரோடா பேசுற மாதிரி பேசுங்க. என்ன கதை அது? என்னடா கதை?
சாப்பாடு வாங்க
போய்விட்டா
அப்பா பாயப்பா சாப்பாடு போடுங்கப்பா.
போச்சியா?
பாய் பாய் அப்பா என்ன பாய் அப்பா?
அதான் ஏங்க மாமே, நான் என்ன சொல்றேன்னா, இந்த உள்பாவோட கை போட்டுக்கிறேன், ஃப்ரிட்ஜ் மேலே போட்டு வந்துட்டேன்.
ஆ என்னமே என்ன? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
என்ன பண்ற? வாஷிங் மிஷின் மேல பாடி இருக்குது, ஃப்ரிட்ஜ் மேல உள்பாவோட இருக்குது. அது ரெண்டுத்தையும் கம்போஸ் போட்டு அடிச்சு வையா.
அம்மா
ஆ
இது பசி பசி அது ஆற
அம்மா அப்பா அப்பா
ஆ கம்போஸ் போட்டாச்சுன்னா அயன் பண்ணி வைக்கிறது.
அயன் பண்ணிடுவீங்க.
ஆ சீக்கிரமா
அப்பா நில்லுங்கப்பா. அம்மா நீங்க கோதண்டைகள் வந்து பாடி கேட்டு போறாங்கம்மா, பாத்துமா.
பாடியா கேட்டுக்க. போடு போடுங்க போடு.
என்ன பாடி கை போட போடுறா வாய.
எல்லாத்தையும் பார்ப்பேன் நான்.
ஆ எல்லாரும் பாப்பா.
ஏமே நீ போய் ரெஸ்ட் எடுப்போம்.
ஆ நான் போய் சாப்பாடை துவைச்சு போட்டு அயன் பண்ணி வைக்கிறேன்.
பன்னெண்டு நாற்பத்தி எட்டுன்னு சொன்ன பாரு. பன்னெண்டு நாற்பத்தி எட்டு பாரு.
பதினெட்டு நாற்பத்தெட்டு.
பதினெட்டா
ஆ ஒண்ணு வந்தது, இன்னும் ஒண்ணு குறையாது. ரெண்டு வாங்கி வா சீக்கிரம்.
வெஜிடபிள் வச்சுக்கிறேன் சார். போ குட்டிங்கம்மா.
ஆ டாட்டா சீக்கிரமா.
என் ஜக்காய்த்தாருக்கு பெத்து போட்டாளுங்களா, அதுக்கு ஒரு வாய் சோறு போட கெதி இருக்காதே. ஆ எம்மோ பெருசா நல்லா நெக்கம் என்ன பெருசுக்குது பாரு. என்ன கூட ஆயிட்டா அர்த்தா எம்மா பெருசு இருக்கு. ஒரு வீட்டு கதவு ஜன்னலாவும் போலுக்குது.
அம்மா இது வெயிற பானி அம்மா.
ம் சோறு போட தக்குமா? ஆ யாரா என் வீட்டுக்காரன் அனுப்பிச்சுக்கிறேன். ஏங்க உள்ள கடாயில கஞ்சிக்கு வர குடிச்சிட்டு வந்து கஞ்சி கஞ்சி குட்டியா உனக்கு பசி எடுக்குதா? குழந்தை கண்ணுக்கு எல்லாம் உள்ள கொடுக்குது பத்தியா? காபி அடிச்சு கொண்டலாம் போல கண்ணுல. குட்டி நான் என்ன சொல்றேன்னா, சாப்பாடு தான் வேணும். வெயில் வேற கவங்க கவன்னு அடிக்குது. உள்ள வா. அரண்மனையில நீ போயிட்டு அந்த அக்கம் பக்கம் எங்கேயும் சாமான்ல கை வைக்காத. அசாது நான் வரேன் அம்மா.
அப்பா
போ.
பாவம். என்னை யாரும் யாரும் ஆட்ட முடியாது, என்ன அசைக்க முடியாது.
யாரால் தவப்பா இவ்வளவு நேரம் ஆடிங்கிறேன் நான்.
நீ அமைதியா இருந்தா அது போதும். உன் மாலைக்கு நான் கை தர்றேன், சரியா? சரி, குழந்தை பசி பசின்னு வருது. அந்த குழந்தையினுடைய பசி போய்கிட்டு உடனடியா வந்து சேர்றேன். இங்க வர்றேன்.
சொல்லுமா.
சாப்பாடு வச்சு சாப்பிட்டுக்கோ.
அம்மா சாப்பாடு போதுமா?
குட்டி இட்லிக்கு ரெண்டு மூணு சொன்னாடுறா.
ஐயோ இட்லி வேணா கல்லாட்டுக்குது.
சோடா மாவு கலந்துட்டாங்கப்பா.
சோடா மாவு போட்டு போடுது.
அம்மா அம்மா அங்க குரங்கு கறி தொக்காச்சு.
ஓ
எங்கம்மா அந்த குரங்கு கறி?
குரங்கு கறியா?
குழந்தை துண்டுதான் குடிக்கிறேன்னு
என்ன கம்பெனியா என்னடா இது?
ஐயா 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 நியாயம் அதெல்லாம் கஞ்சிக்கு வாங்கி குடிச்சியா?
ஐயோ கஞ்சி குடிக்கலமா.
கஞ்சி குடிச்சிதான் குழந்தை
அம்மா இன்னைக்கு அங்கிள் கஞ்சி கொடுப்ப, நல்லா வாங்கிக்கம்மா.
நான் வாங்கிக்கிறேன். குடிச்சியா? என்ன வாய் பங்கு
அம்மா சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சுமா.
குட்டிமா செலபண்ண வயிறு ரொம்பிச்சா நக்க துன்றியம்மா பட்டு செலப்பையோ என் பட்டு.
அம்மா
சரி, சாப்பாடு கொடுத்தேன், வயிறு நிறைஞ்சிச்சா? போய் வரேன்.
அம்மா இல்லைங்கம்மா. அம்மா இருட்டாயிருச்சு. இன்னைக்கு ஒரு நாள் இங்கே தங்கி விட்டு போறேம்மா நானு.
அப்படியா?
ஆமாம்மா.
குழந்தை வயிறு நிறைஞ்சிருச்சு. அவங்களுக்கு தாய் இருந்திருந்தா மடி மீது படுக்க வச்சு தாலாட்டு பாட்டு பாடியா தூங்க வச்சிருப்பாங்க. ஒரு பெண்ணோட மனசு ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்க. செல்ல குழந்தையே என் மடி மேல படுக்க வச்சு நான் தாலாட்டு பாட்டு பாடி என் செல்லத்தை நான் தூங்க வைக்கிறேன். செல்ல பையா என் பட்டு இரு அம்மா நான் போடுறேன். செல்லாம் படு.
அம்மா என்னம்மா ஒரு நாத்தடிக்குது.
இதுக்கு சோறு போட்டு படுக்க வைப்பாங்க. செல்லப்பையா நீ நல்லா தூங்குறியா? பார்த்து பத்திரமா தூங்கிடணும், சரியா?
இப்போது இந்த மறைந்த மலை கேட்டு எங்க எங்க அம்மா தாய்
செலபொண்ணா
போறேன்.
உன் குழந்தை தெரியலையம்மா. மா ஓல முக்கியா சொத்த பேர் பையோ கடை முஞ்சியா என் குழந்தை எங்க போயிடுச்சு தெரியலையா? நல்லா நக்க துஞ்சு வயிற்றுக்கு கலக்கிடுச்சா? சில பண்ண என் குழந்தைக்கு அந்த பஞ்சு முட்டை கிஞ்சி மாட்டி ஆசை வந்து ஓடிச்சா என்ன தெரியாம காணோம். ஐயோ, யாரா பாத்தீங்களா? நீங்க யாரா பாத்தீங்களா? இல்லையா? ரொம்ப ரொம்ப
ஆ
ஐயோ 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 ஐயோ, முதலுக்கே மோசம் வந்துச்சு பத்தி. எத்தனை எனக்கு வந்தது? பசி பசி பசின்னு வந்துச்சு. குழந்தை தானே பசி போகலான்னு பார்த்தா அதுக்கு எவ்வளவு ஒரு நெஞ்சாய்த்து இருந்தா என் கழுத்து இருக்கிற மாலை கழட்டி முடிச்சு பாத்தியா?
போடாத.
இந்த இந்த காலத்துல யாருக்கு நன்றி நினைக்கிறாங்கோ? எவன் நன்றி நினைக்கிறான்? டேய் பிச்சைக்காரனாயே, மத்தியானம் கஞ்சிக்கு உப்பு இல்லாத கதி இல்லாத ஏன் வீடு தேடி பிச்சை பிச்சை ஓடியாத. நான் கஞ்சி ஊத்தினேன், அதை நன்றி நினைச்சு பாத்தியா? டேய் நீ எங்கப்பா போற? இந்த தெரு அந்த தெரு அந்த தெரு இந்த தெருவு, நீ தெரு தெரு தானே தின்னு. டேய் நான் வர்றேன், உன்னை உயிரோடு சாவடிக்க வரேன். டேய்
அம்மா, பன்னி மாதிரி ஊரை சுத்தி வரா.
பண்ணியா ஏன் சொல்ல மாட்டேன்?
ஐயோ, அந்த வயிறு காமிக்காத, பயமா இருக்குமா?
நாலு இடம் போய் வந்து கூட நான் காப்பாத்தணும்னா ஏன் சொல்ல மாட்டேன்? டேய் ஏதோ அந்த மாலை கழுத்துல இருந்தது.
என்ன மாலை?
என்ன மாலை? தண்ணி மாலை என்ன சொல்லாது. மாலை ஏதா
என்ன மாலை என்று கேட்கிறேன் அம்மா நான்.
என் கழுத்துல இருந்துச்சு வெள்ளை கலர் மாலை ஏதாது?
இது ஒயிட் கலர்.
இந்த இந்த பேச சொல்லாத. ஏதோ மாலை ஏதோ எதாட்டோம் எங்க ஓட்டு தெரியுமா? நல்லா நாலு கலர் பசங்க எகிர்த்தவன் நாயாட்டம். அது எங்க போவான்? பத்தா மாட்டுச்சு. அது என்னையே கை கட்டி ஓடுது பத்தியா? எங்க போக போற? இங்க பாத்ரூம் மாதிரி சாக்கு வந்து ஐயோ
அம்மா அம்மா அம்மா, அந்த காட்டு பண்ணி அடிக்குதுமா, அந்த காட்டு பண்ணி அடிக்குதுமா. என்ன
காட்டு பண்ணியா
அது எருமை ஐயோ, வயிறு காமிக்காதம்மா, பயமா இருக்குமா?
ஜக்காத்த சில்லுன்னு இருக்கும் பாரு. அடி போட்டு போயில ஜக்காத்தங்கள. ஏய் யார் அது?
அம்மா,
யார் அது?
எங்க மம்மி
மம்மி மொத்தம் இங்கிலீஷ் படிப்பேன் எனக்கு செத்து போடுவேன்.
I only English மட்டும், நோ தமிழ்.
நீயா இந்த இங்கிலீஷ் தான் படிப்பேன். யாரு யாரு?
ஏன் புள்ள நான் பத்து மாதம் சுமந்து பெற்று எடுத்து என்னுடைய மகன்.
நாங்க சம்மா தூங்கி மாட்டோமா?
அது நம்ம எனக்கு தெரியும்.
ஏய் மாலை யாருது?
மாலை என்னுடைய மாலை.
எடுத்துக்கன்னா ஏற்கனவே நான் கட்டி எடுத்து. ஏய் யார் அவன் திருடன் போன பையா?
என்னத்தை கேட்டு
அந்த மாலையை கைட்டு வாங்கி வா.
ஏய் சி வாய முடி. யார பார்த்து திருட்டு பிள்ளைன்னு சொல்ற?
கூட கொடு.
நீ பெற்று வச்சிருப்படி திருட்டு பிள்ளை.
ஒண்ணுதான் நானா
ஏன் பிள்ளை போய் திருட்டு பிள்ளைன்னு சொல்ற? அவன் மூஞ்ச பரல கோட்டான். அடி பாவி, அடி சதிகாரி, அடி நாசக்காரி, அடி சண்டாரி, நீ நல்லா இருப்பியா?
என்ன
நீ நாசமா போயிட்டு பாவி.
நல்லா இருப்பேன் நான். யாருக்கும் அந்த துரோகம் செய்யல. ஆனா அந்த கீழே கலர் வந்துட்டு கம கம
சி வாய மூடி. யாரு சொன்னாங்க உனக்கு?
என்ன
நல்ல சிதம்பரம் தான் நல்லா குழு குழு இருப்பாங்களா?
நீ எம்மோ கடை செஞ்சுட்டா ஏறிக்கிற பாரு.
சி வாய மூடி,
போனா உன் தலையை தெரிக்கும் லோ ஆயிருக்கு பாரு நீ.
வாய மூடி. என் வாழ்க்கை அமைச்சதும் இல்லாம
ஏய் நீ அமிச்சினா படிச்சுக்கிறியா? படிச்சு விடணும் போய்க்கிறியா இல்லையா?
கிடையாது.
டேய் மரியாதை கேக்குறேன். இந்த மாலையை கைட்டு மரியாதை நீ கொடுத்துரு.
ஏய், இதை தொடக்கூட தகுதியே கிடையாது. ஐயா.
எனக்கு என்ன அடிக்காமா? இது வரையில போட்டுட்டுமா? அடிப்படி வாயட்டுமா? இது வரையில போட்டுட்டுமா? அடி முத்தாபத்திரி, அடி முத்தாபத்திரி, அடி முத்தாபத்திரி, அடி முத்தாபத்திரி, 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 முத்தாபத்திரி. திருமணம் உலகம் ஏழு மகள இவன் தனிமை திருவாண்ணாமலை அடி சட்டக்காரி பெரிய கொண்டக்காரி,
பெரிய கொண்டக்காரி.
அடி சட்டக்காரி பெரிய கொண்டக்காரி, அடி வாடி வாயாடி, அடி வாடி வாயாடி, நீ போட்டம்மா சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. ஏய் கைட்டியா கைட்டுனே கைட்டு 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 கைட்டியா கைட்டுனே.
ஆ,
ரோடு போடுறது கையால நன்றி கட்டுனாயே. மாலையை புது என்ன அடிச்சு ஒரு ஆம்பளையாட்டம். டேய் போ வாங்க வாங்க.
ஆமா,
ஏய் என்ன என்ன பண்றேன்?
என்னடி பண்ற? ஏடி அவன் மேல கைய எட்ரிய ஏடி அவன் மேல கைய
ஆட்டம் யாரா? ஆமா. டேய் ஏய் டேய்
கையெடு கையெடு கையெடு.
ஏய் மாலை காட்டி முடிய முடியாதா? ஏய் காட்டு. ஐயோ ஐயோ.
வாடி வாடி வாடி.
ஏய் யார் சொல்லு போய் டேய்.
நான் ஏமா தைரியம் பண்ண பத்தியா? எத்தனையோ பேர் பார்த்துட்டு போறேன். இவ்வளோ எனக்கு ஒரு ஆளா?
மேடம் எப்படியா மேடம்?
பதினோரு ஒன்று பதினொன்று பார்க்கலாம் போடா. டேய், திரும்ப கோயில் எடுத்து வர.
வெறி எடுத்துக்கிறதுமா அவருக்கு? ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்தேன்.
இந்தா, வாட வாட வாங்கிக்கிறானே.
வந்துக்கிறது யார் தெரியுதா?
யாரு?
அவதான் ஆத்தா.
ஐயோ போடுறான் பார்த்தா. டேய்
அம்மா ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் செவிலியா வீட்டுல கட்டிட்டு பதம் பண்ணிக்கிறாங்க. பில்லு கொடுக்காத எனக்கு டாபர் மாமா வேலை கொடுத்தா. நீ முத்து மாரியா மாறி அவளை மூச்சு எடுத்து முடியும், நீ தண்டு மாரியா மாறி அவளை தடவி தூக்கி முடியும், இல்ல அங்காள அம்மாவா மாறி அந்த செவிலியால அமுக்கு அமுக்குன்னு வாங்கி.
என்னையா
அடே, இடமெல்லாம் தவறு அவள் மீது கிடையாது. இடம் தெரியாமல் பணத்தை வைத்தது உன் தவறு.
நான் எதிரே வைக்கலம்மா. நானு
நீ முதல் கொண்டு வைக்கும் இடத்தை பார்த்து வைக்க வேண்டும்.
அன்னைக்கு நல்லா இருந்துச்சாடா? டேய், அன்னைக்கு நல்லா இருந்துச்சா? வெள்ளம் போட்டு இருந்துச்சா அன்னைக்கு? ஓடியாந்தாடா ஓடியாந்தாடா மீந்த வீட்டுக்கு மிச்சம் எடுத்துக்கணும். டேய், அன்னைக்கு நல்லா இருந்துச்சாடா? அன்னைக்கு ஓடியாந்தான் போன போக்கு. ஏய் யாரு வா?
ஏய்
அடியே, காஞ்சியிலே காமாட்சி, காசியிலே விசாலாட்சி, மேல் மருவத்தூரிலே ஆதிபராசக்தி, மேல் மலையனூரிலே அங்காள பரமேஸ்வரி, உன்னை அழிக்க வந்திருக்கக்கூடிய அன்னை ஆதிபராசக்தி.
ஏய், இந்த மாதிரி சென்டிமெண்டான வார்த்தை என்கிட்ட பேசுன இந்த கோரை ரெண்டு பேரும் உடச்சு போனோம். செட்டிங் தான் வச்சு திரியணும். ஏய், வந்தது தவறு, மன்னிப்புலாம் என்கிட்ட கேட்க கூடாது. போறியா ஸ்டூல் எடுத்து அடிச்சு விட்டேன் நானு.
அடியே, செய்ததெல்லாம் தவறு என்று என் பாதத்திலே மண்டியிட்டு விடு, உயிர் பிச்சை தருகின்றேன். அடி
நீ தான் வச்சு நிற்பாடியா? ஜெய், நானும் வச்சு நிற்பேன். என்ன என்ன பண்ண முடியும்? நீ சோளை வச்சுக்கிற, நான் வச்சுக்க நோனா கொம்பு குத்தி கலக்கின போயிடு. ஐயோ ஏய், வந்ததே உன் தப்பு.
அடியே,
ஓடி போடு ஓடி போடு ஓடி அந்த காலை வந்து ஏறி போடியா?
உன் கையிலே இருப்பது என்ன தெரியுமா?
ஏய், உக்காந்து ஏறி போடியா? வந்து தப்பு. மரியாதை சொல்றப்போ போடியா இல்லையா?
அடியே, நீ செய்த அக்கிரமெல்லாம் அதிகரித்து விட்டது.
ஆ
ஆதலால் இனி முதற்கொண்டு நீ செய்த தவறை இந்த பாராளும் பிரபஞ்சத்திலே எந்த ஒரு பெண்ணும் செய்யக்கூடாது. ஆதலால் உனக்கு கொடுக்கின்ற சாபம் பார்த்தாயா, இந்த உலகத்திலே பெண்களாக பிறந்தால் அனைவருக்கும் மாதத்திலே மூன்று நாள் தான் மாதவிடாய்.
ஆ
ஆனால் நீ செய்த அக்கிரமத்திற்காக மாதம் முழுவதும் மாதவிடாய் கொடுத்தே சாபம்.
என் பணம் போச்சு
எனக்கு சார சாரியா ஓய்வுது. சேர ஓட்டிட்டு மோய போற மாதிரி போதடா.
ஏம்மா, இதை அடைக்க முடியாதும்மா. இந்த மோயை
ஏன்டா
ஒரு மாட்டு வண்டி களிமண் வந்தாலும் அடைக்க முடியாது.
ஏன் குட்டி, நான் என்னடா செய்யறது?
அவ்வளோ சர்வீஸ் உனக்கு.
எச்சி போய் அடியும். என்ன பண்றது?
வாடி, வா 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 வா.
ஆ ஐயோ ஐயோ, ஐயோ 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 என்ன முதல்ல முடிஞ்சுடா.
எப்படியா கடைசி வரைக்கும் எனக்கு பில்லு தராதே போயிடும்.
உன் பில்லு கூட வரல என் கோயிலே குத்திட்டல்லடா. என்னடா பாவம் பண்ணு இந்த கையால உங்களை நல்ல தர செஞ்சு நாலு பேருக்கு இந்த வாயால ஒரு நல்ல வார்த்தை தான் சொன்னேன்.
நீ செய்யாதப்பா.
என் சூத்துனோ எல்லாரும் கஷ்டப்பட்டு போட்டோம் போய் வருகிறோம். நன்றி கட்ட பையோ எனக்கு குத்துற அவங்க குத்துக்கிறாடா. நாட்டு மக்களே, மனசாட்சி இல்லாத மண்ணுல உட்காந்து பாக்குற மக்களே, உங்களுக்கு நியாயமா?
ஐயோ எப்படி அழுத்தப்படுற மாதிரி பார்த்தா
உங்களுக்கு நீதியா? அம்மா, நான் செஞ்ச தவறுக்கு நான் தண்டனை தான் அனுபவிச்சேனம்மா.
வயசாண்ட போவாதே போவாத.
அம்மா, என்னை பார்த்து திருந்துங்கோ. அம்மா வா, நானும் சேலை போட்டுக்கிறப்பா, எத்தனை பேருக்கு எத்தனை பேரு வா. அம்மா, என்னை பார்த்து திருந்துங்கோ. இத பாரு, இப்ப தம்மா உத்தினி பத்தினி படவேட்டா ரேணுகம்பா சேரம் சேலமா இவப்பா.
எப்படி இப்பதான் தெரிஞ்சுக்கிறா போல
அம்மா, ஏய் தாலிக்கு ஒத்துக்கிறல்லம்மா, இவெல்லாம் பத்தினி சொல்றாங்களே, இந்த பத்தினி தாலியே இல்லாத தத்தளிக்கிறமே.
இன்னுமா சாவல
அம்மா, இவளை பார்த்து திருந்துங்க. அம்மா, ஐயோ உள்ள இறங்கி கோலை உள்ளோ போட்டி வச்சு.
வச்சிர பரட்டி சொல்லுத்த நேரவி.
அம்மா, இருந்தாலும் நான் போய் வரேன், நான் போறேன்னு சொல்லிட்டு நீ யாரு தேம்பி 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 ஆயாதீங்க. என் அக்கா அழுது பாரு, முந்தானி ஃபுல்லா தண்ணி வந்து. ஐயோ, உனக்கு புண்ணியமே கிடையாதுடா பாவி. எங்க அண்ணனுங்களை அழுது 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 ஜோக்குல ரொம்ப பேண்ட் வைக்கிறாங்க. சரி, ஆட்டம் பார்த்தவங்க நல்லா பாத்தீங்க, நல்லா மூக்கு முடிக்க நெக்க துண்டு ஓட தூங்குறாங்க பாரு. அவளுக்கு போய் சொல்லுங்க, அவங்களாவது திறந்துட்டோம். சரியா? திருந்துறவங்க திருந்துங்க, திறந்தாதாங்க இவ்வளவு மாதிரி வாழ்ந்துட்டு போடுங்க. சரியா? ஏமா கூப்பிடுறேன், நான் போய் வரேன். குட்டி பையா, ஏ போண்டா முஞ்சிய, ஏ வாடா,
எப்படியா மேடம் கடைசி வரைக்கும் பில்லு கொடுக்காதே போயிடா.
நான் கொடுக்குறேன்டா.
நான் யாரை நம்பி தருவேன்?
நான் மெசேஜ் அனுப்பலாம் தான் அதை உனக்கு நேரம் கொடுத்துட்டு போறேன். குட்டி, அதை பாடுறா, பல்பு பல்பு கீழே பாரு, பரோ தெரியுது.
என்னது
அதுக்கு மேல பாத்தியா, கலசத்துக்கு மேல பாடுறா, மரத்துக்கு உச்சியில பாத்தியா ஒரு இலை ஒண்ணு ஆடுது.
கசம் மரம் ஒரு இலைத்தான் ஆடுது.
அந்த இலையை உடுத்து பாடுறா.
ஐயோ
நானே செத்து நீ என்ன பண்ண வந்து சேர்ற பாக்க நோய் ஐயோ.
எப்படியா முட்டை ஐயோ செத்து எவ்வளோ போறான் தேவடியா. அங்க போய் நான் தேவடியா தொழில் தான் செய்ய போறான். கூடவே டாபர் மாமா வேலை பார்க்கறதுக்கு போறான். நான் அங்க போயும் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கரண்ட் பில்லு காசு.